ஏமா புஷ்பா திடீர்னு ஃபோன் பண்ணி எங்களை வீட்டுக்கு வர சொன்னேன், என்ன விஷயம்? அம்மா
அம்மா முகத்தை ஒரு ஜோடையா வச்சிருக்க, என்னாச்சுமா?
என்னப்பா சொல்றது, மனசெல்லாம் ஒரே கவலையா இருக்கு. யார்கிட்ட என்ன சொல்றது எதுவுமே புரிய மாட்டேங்குது. எனக்குன்னு இருக்கிறது நீங்க தானே. அதாம்மா உங்க ரெண்டு பேத்தையும் நான் வர சொல்லிட்டேன். ஃபோன்லேயே சொல்லியிருக்கலாம்ல. ஆ ஏண்டா வெளியே வேற எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, வெளியே அழுவாத, வா உள்ளார போ, வீட்டுக்குள்ளார.
ஆமாம்மா வீட்டுக்குள்ளார போவோம் வா.
அப்பா ரெண்டு மூணு நாளைக்கு இருப்பீங்களா? ஆ இருப்போம்மா. வாங்கப்பா உள்ளார போலாம், வாங்கம்மா.
என்னம்மா விஷயம் சொல்லுடா.
வரத்தேங்கம்மா. வரத்து வெளியே போயிருக்காமா. எங்க போயிட்டான்? உன்கிட்ட சொல்லிட்டு போலையா? ஒண்ணுமே சொல்லலாமா என்கிட்ட, நான் கிளம்புறேம்மா அப்படின்னு போயிட்டாமா. ஏன் இப்படி இருக்கா, இன்னும் மாறவே இல்லையா அவன்? ஆமாம்மா, அவங்க அப்பா மாதிரியே தான் இருக்கான் அவனும்.
சரி அதை விடுமா, இப்ப எதுக்கு திடீர்னு ஃபோன் பண்ணி எங்களை வர சொன்ன? சொல்லுமா.
ஓப்படியார் சுதா இருக்கால? ஆமா, அவளுக்கு என்ன இப்ப? என் ஓப்படியார் பொண்ணுக்கு பொண்ணு பார்த்தாங்கம்மா. அவ சுவாதி யாரையும் லவ் பண்றாளாம், அதனால வீட்டுல சொல்லிட்டா நான் லவ் பண்றேன் அப்படின்னு எல்லார்கிட்டயும் சொல்லிட்டாமா. எப்படி கேட்டா நமக்கு என்ன, இது கேட்டு நீ அழுவுற? சொல்றத முழுசா கேளுமா, அதுக்கப்புறம் நீ ஏன் ஷாக் ஆவ. ம் சொல்லு. அவளை சின்ன பிள்ளையிலேயே தத்தெடுத்தாங்களாமா. எப்படி சொல்ற புஷ்பா, தத்தெடுத்தாங்களா அவளை? ஏன் எதுக்காக? ஆமாமா. என்ன புஷ்பா நீ சொல்றது கேட்டு நீ தலையே சுத்துது. ஆமா எனக்கே விஷயம் தெரியாது. என் மாமியார் பக்கத்து வீட்டுல ஒரு சரசர ஒரு லேடி இருக்கு, அதுதாம்மா என்கிட்ட சொல்லுச்சு. அப்படியா?
என்னம்மா சொல்ற? இவ்வளவு நல்லா சுதா இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்லாம மறைச்சிருக்கா.
இதுக்கெல்லாம் நீ ஏண்டி அழுதுட்டு இருக்க? அழுகி நிப்பாட்டு, அவங்க தான் வருத்தப்படணும். செய்தியை கேட்டு அவங்க வீட்டுல எல்லாம் தைரியமா இருக்காங்க, நீ ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க? விஷயத்தை கேட்டு நானே சாக்காயி வீட்டுல கேட்க போனேமா. அப்ப மாமனார் படுத்திருந்தாரு. ஆ நான் கேட்க மறந்துட்டேன். உன் மாமனார் நல்லா இருக்காரா? இதுதான் ஆஞ்சி ஆபரேஷன் பண்ணாங்க, நாங்க எதுவுமே கேட்கல. நல்லா இருக்காரடி?
விஷயம் ரொம்ப முக்கியமாக்கும். அந்த ஆள் நல்லா இருந்தானா நல்லாட்டி நமக்கு என்ன வந்தது? நம்ம பொண்ணு இங்க அழுதுட்டு வருத்தப்பட்டு இருக்கா, நீ அதையே அந்த ஆளை பத்தி கேட்டுட்டு இருக்க.
சம்மந்தி ஹார்ட் ஆபரேஷன் பண்ணிருக்காரு, நம்ம நேர்ல போய் பார்க்கல, போன்ல விசாரிக்கல. சரி அதுக்கு தான் கேட்டேன். ஓ நான் மறந்துட்டேன், அவங்க மாமனார் பத்தி பேச்சு எடுக்கவும் நான் கேட்டேங்க.
இது ரொம்ப முக்கியம், நிப்பாட்டு. எல்லாம் சம்மந்திங்கிறது அப்பயே முடிஞ்சு போச்சு. எப்ப என் பொண்ணை உதறி தள்ளி என் பொண்ணு தனியா விட்டாங்களோ அப்பயே என் சம்மந்திங்கிற பாச நேசம் எல்லாமே எனக்கு விட்டு போச்சு.
என்னங்க மறந்துட்டீங்களா? நம்ம பொண்ணு தான் வீட்டை விட்டு தனியா போறேன்னு வந்துருச்சு, அவரை குறை சொல்லிட்டு இருக்கீங்க.
கூட இந்த விஷயத்தை விடு, பொண்ணு இந்த சொல்ல வரா அப்புறம் கேட்போம். சொல்லுமா நீ.
மாமனார் தூங்கிட்டு இருந்தாரு. நான் விஷயம் என்ன அதுன்னு கேட்க போனேன்னா சுதா அடுப்படியில இருந்தாப்பா. ஆமா உன் மாமியார்ல எங்க போயிட்டா? இந்த விஷயத்தை ஏமா கேக்குற? வீட்டுல மாமியாருக்கும் மருமகளுக்கும் சண்டை வந்துருச்சுமா. நாளை என் மாமியார் தனியா போறேன்னு எங்க வீடு மச்சி வீடு இருக்கலாமா, அங்க போதாது, அதுக்காக வீடெல்லாம் போய் பார்த்துட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வரேன்னு போயிருக்கு. அடியாத்தி என்னடி சொல்ற? எப்போதும் மாமியார் மருமகளும் ஒத்து இருப்பாள்க, எப்போதும் சண்டை போட மாட்டாள்க. சுவாதிப்புல தத்து பிள்ளை நினைச்சு வீட்டுல பிரளயமே வந்துருச்சா? எங்க இங்க பாத்தீங்களா அந்த கூத்த?
ஆ எனக்கே புரியலடி.
சரி மேற்கொண்டு என்ன விஷயம் சொல்லு. மாமியார் கறி மருமக கறி தனியா போறதுக்கு நீ ஏன்டி அழுவுற? நம்ம சந்தோஷம் தான் பண்ணோம், நீ வருத்தப்படாத சரியா? நேர்ல போலமா மாமியார் மச்சிடு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்துச்சு வீட்டுக்கு. ஏன் இப்படி பண்றீங்க, தனியா போறீங்க அப்படின்னு நானும் குசும்பா கேட்டேன். அதுக்கு மாமியாரு உனக்கெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்ட்டுச்சுமா.
மாமியார் கறிக்கு ரொம்ப குசும்பு தான். பெரிய மருமக கேட்கறாளே என்ன இதுன்னு, அது பதில் சொன்னாதான் என்ன, எப்படியே எல்லாத்தையும் உள்குத்தா மறைச்சிருவாங்க எல்லாத்தையும். இப்ப இருந்து இப்ப வரைக்கும் எல்லாம் அப்படிதான் இருக்காங்க. வாதி வந்துட்டா, அவ எதுவுமே சொல்லலமா. ஆனா அவ வெடிமணி இந்த ஜோதி இருக்காளே, எப்பா என்ன வாயி, அவங்க அப்பா மாதிரி அவ்வளோ வாய் பேசுறாமா. கோவப்பட்டு அப்படி எடுத்துருந்துச்சு பேசுறாமா. ஒரு பெரியமாங்கிற பாசம் கிடையாது, பயம் கிடையாது, எதுவுமே கிடையாதுமா அவளுக்கு. எப்படி அவங்க அப்பா மாதிரியே இருக்காமா அவ. கொழுந்தனாரு அந்த கதிரு, அவன் அப்படிதானே கோவப்படுவான், எதுக்கத்தாலும் ஒண்ணு இல்லாத விஷயத்துல அவ்வளவு கோவப்படுவான். அப்ப பொண்ணு அதே மாதிரி தானே இருக்கும். இந்த சுவாதி யார் பத்த பிள்ளையோ தெரியலமா, அவ்வளவு அமைதியா இருக்கு. அந்த பிள்ளைக்கு எல்லாரும் பஞ்சு பேசுறாங்க. பார்த்து கேக்குறாங்க வாங்க, இவ்வளவு நாளா வீட்டுக்கு வரவே இல்ல, இப்ப மட்டும் எதுக்கு வந்திருக்கா, என்ன விஷயம் என்ன ஏதுன்னு கேக்குறாங்கம்மா. வீட்டுக்குள்ள நான் போக கூடாதா? அந்த வீட்டுக்கு எடுத்து வைக்க காலடி எடுத்து வைக்க எனக்கு உரிமை இல்லையா? அதெல்லாம் ரொம்ப மோசமானவங்க, அதெல்லாம் என்ன ஜென்மமோ தெரியல. சீ, என் பிள்ளை இப்படி அழுக வச்சிருக்காங்க. நீ அழாத, நான் என்ன இது நேர்ல போய் பார்த்து கேட்டு வரேன்.
ரொம்ப முக்கியம் உனக்கு. நம்ம பொண்ணையே ஏன்டா வரேன்னு கேக்குறாங்க, இப்ப நம்ம போனா கேட்க மாட்டாங்களா? நீ சும்மானு கடை அமைதியா.
இல்லங்க, நம்ம பொண்ணை எவ்வளவு பவுன் கொடுத்து கட்டி கொடுத்துருக்கோம், அதுல கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்க கூடாது. மரியாதை இல்லாம பேசுறாங்க அவளுங்க, மரியாதை கேட்டவங்க.
ஆஹ் கல்யாணம் தப்பையே பேசிருக்கணும். இப்ப பேசி ஒன்னும் ஆக போதில்ல, விடு.
இருந்தாலும் என் மனசு ஆறவே மாட்டேங்குது. என் பொண்ணை இப்படி காயப்படுத்திருக்காங்களே, தான் வீட்டை விட்டு போயிட்டாரே, அதுக்கு என்ன ஏதுன்னு கேட்டீங்களா? வந்து பாத்தீங்களா, விசாரிச்சிங்களா? அப்படிலாம் எதுவுமே கேட்கலையே அப்படின்னு நான் கேட்டதுக்கு தான் மாமனார் சொல்லிட்டாருமா. என்ன சொன்ன அந்த கிழமை, கல்யாணம் ஆகி பத்து நாள் ஒன்னா இருந்துட்டு அதுக்கப்புறம் என் பையனை தனியா கூட்டிட்டு போயிட்டியே, என் பையனை ஒட்ட விடாம போயிட்டியே அப்படின்னு சொல்லி குத்தி காமிக்கிறாருமா அந்த கிழமை. இப்பதானே ஆபரேஷன் பண்ணிருக்கு, அந்த ஆளுக்கு பேச்ச பாரு எப்படி பேசியிருக்கா மனுஷன். எப்ப சொத்து பிரிச்சு கொடுக்க போறீங்க அப்படின்னு நான் கேட்டேமா. அப்புறம் வந்து இந்த சுவாதி தத்து பிள்ளைக்கு நீங்க எதுவுமே கொடுக்கக்கூடாது, சொத்துல பங்கு எதுவுமே தரக்கூடாது அப்படின்னு நான் சொல்லிட்டேமா. அப்படிதான் அடிச்சு சொல்லணும். ஒண்ணு இல்லாம வந்தவளுக்கு சொத்தை வேற பங்கு கொடுமாக்கும். ஆள் பெரியவர் மாமனாரு சொத்தை பிரிச்சதுக்கு அப்புறம் உனக்கு எழுதி தெரியுமா, இப்ப எதுக்கு சண்டை போடுற, கிளம்பு வீட்டுக்கு போ அப்படின்னு துரத்தி விட்டாருமா என்னைய வீட்டை விட்டு. விடு விடு அழாத, ஒரு நாள் நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல, அப்புறம் பேசிக்கலாம். விஷயம் நடந்திருக்குமா. அதுவும் பேரனை நான் கூட்டிட்டு போனேன் பரத்தை, வாடா துணைக்கு வாடான்னு கூட்டிட்டு போனேன். அப்ப கூட அவன் எனக்கு சப்போர்ட் பண்ணலாமா, அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்றான். உன் பையன் என்ன ஜென்மமோ தெரியல, அவங்க வர்க்கமாகவே அவனும் வளர்ந்துட்டான்.
வாங்க மாச்சி.
ஐயா பேரண்டி பரத்து, எப்படி இருக்க, எங்க போன?
ஏதோ ஜென்மன் சொல்லி பேசிட்டு இருந்தீங்களே, யார் சொல்லிட்டு இருந்தீங்க? என்னைய தானே?
அச்சி உன்னை போய் நான் சொல்லுவேனா? ம் ஒன்னும் இல்ல, இந்த அவங்க சித்திக்காரி பிள்ளைங்க இருக்காங்களே சுவாதி சோதின்னு, அவளுக்கு தான் சொல்லிட்டேன்.
அப்படியா மாச்சி? சரி சரி, நான் எல்லாத்தையும் காதுல வாங்கிட்டு தான் உங்கள்கிட்ட கேட்டேன்.
எல்லாம் கேட்டுட்டியா?
ஆமா ஆமா.
ஏண்டா பக்கத்துல எங்க அப்பா உட்காந்துருக்காரு, உங்க தாத்தா, அவரை வான் கூப்பிட்டியா? வந்தல இருந்து உங்க அம்மாச்சி கூட பேசிட்டு இருக்கா, அவரை வந்து வான் கூப்பிடுறது இல்லையா நீ?
ஏம்மா நான் தான் அவர்கிட்ட பேசணுமா? அம்மாச்சியோட தான் வாடா பேரன்னு அவங்களா பேசினாங்க. இப்ப தாத்தாக்கு என்ன வந்தது? அவரா பேச வேண்டியதானே பேராண்டின்னு, அவருக்கு என்ன என்ன கௌரவம்?
பேராண்டி பரத்து, நான் ஒன்னும் கௌரவம் பிடிச்சவன் கிடையாது.
சரி சரி, நான் நம்பிட்டேன். என்னம்மா கையில பேக்கோட வந்துட்டாங்க, எத்தனை நாள் இருக்க போறாங்க?
பாருமா, இப்பதான் வீட்டுக்குள்ள நுழையிறோம், அதுங்காட்டி உன் பையன் எத்தனை நாள் இருக்க போறான்னு கேட்கறான். இதுக்கு தான் நாங்கள் வீட்டுக்கே வரதில்ல. உன் பையன் நாங்கள் வந்தா கூட பிடிக்க மாட்டேங்குது, எங்களை எடுத்துருந்துச்சு பேசுறான். உங்க தாத்தாக்கும் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறான், எனக்கும் மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறான். ஆ எப்படிம்மா நாங்களும் வரது போறது? பையன்ட்ட நீயே எடுத்து சொல்லு. அம்மாச்சி சொன்னதை காதுல வாங்கினியா இல்லையா? எங்க அம்மா அப்பா மூணு நாளைக்கு இங்கே தான் இருப்பாங்க.
மூணு நாளைக்குன்னு சொல்லி முப்பது நாளைக்கு இருப்பாங்களேம்மா இவங்க.
ஏமா நான் என்ன சோத்துக்கு செத்தவங்களா? சோத்துக்காக இங்கே வரும் மூணு நாளைக்கு சொல்லி முப்பது நாளைக்கு இருப்பாங்க அப்படிங்கிறான் அவன். மூணு நாளைக்கு தானே இருக்கும், அது கூட இங்கே தங்கக்கூடாதா? இப்போ நான் அழுதுட்டு இருந்தேன், அடுத்து எங்க அம்மா அழு ஓட்டியா நீ?
அழுததுக்கு காரணம் நீ பண்ணது, உங்க அம்மா அழுததுக்கு காரணம் நான் இல்லம்மா. நான் எதுவும் பேசலையே.
ம் வாடா, நீ பாட்டு காலேஜ் போயிருவ, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊர் சுத்த போறேன்னு போயிருவ, ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போயிருவ. எனக்குன்னு யார் இருக்கா? உங்க அப்பா இருக்காரா? ஏதாவது எடுத்து சொல்ல யார் இருக்கா எனக்குன்னு? என் மனசுல உள்ள பாரத்தையெல்லாம் சொல்றதுக்கு யாருடா இருக்கா சொல்லு பார்ப்போம். ம் அதுக்காக தான் எங்க அப்பா அம்மா வர சொன்னேன், வந்து தங்குங்கப்பா, மூணு நாளைக்கு இருங்க, கூட இருங்க அப்படின்னு நான் சொன்னேன். அது தப்பா?
உனக்கு தான் எடுத்து சொல்ல அப்பை தாத்தா இருக்காங்களேம்மா, அங்க போய் என்னதுன்னு கேட்க வேண்டியதானே?
ஆ அங்கதான் உன்னை கூட்டிட்டு போனதுக்கு என்னை நல்லா பழி வாங்கிட்டியே. எனக்கு சப்போர்ட் பண்ணாம உங்க சித்திகாலிக்கு சப்போர்ட் பண்ணியே, அது என்னடா?
ஏதானேம்மா அங்க போய் சண்டை போட்ட?
கூட உனக்கு அம்மாக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும்னு தெரியாது. உன் சித்திக்கார பிள்ளைங்களா பாத்தியா இல்லையா? ஆ, எல்லாம் அவங்க அம்மாக்கு தான் சப்போர்ட் பண்ணாங்க. அதுவும் இந்த சுவாதி தத்து பிள்ளை, அவ கூட அவங்க அம்மாக்கு தான் சப்போர்ட் பண்றா. நான் பெத்த புள்ள நீ, என் வயித்துல தானே உன்னை பெத்தேன். எனக்கு அம்மாங்கிற பாசம் இருக்கா உனக்கு? அம்மாக்கு சப்போர்ட் பண்ணியா நீ சொல்லு. இருக்கிற சப்போர்ட் என் புருஷனும் கிடையாது, என் பிள்ளையும் கிடையாது, எங்க அம்மாவும் அப்பாவும் தான். வேற யார் இருக்கா எனக்குன்னு சொல்லி அளவு எங்க அம்மா அப்பா தான் இருக்காங்க. அதனால இங்க வர சொன்னேன். இப்போ என்னால சொல்றேன், எங்க அம்மா அப்பா மூணு நாளைக்கு இருப்பாங்க சரியா? நீ என்ன சொன்னாலும் அவங்க போக மாட்டாங்க. ஓ
எத்தனை நாள் வேணா இருக்கட்டுமா, எனக்கு ஒண்ணுமே இல்லை. அவங்க சிண்டு முடிச்சு விடாம இருந்தா அதுவே நல்லதுதான். மூணு நாளைக்குன்னு சொல்லி முப்பது நாளைக்கு இங்க இருந்துட்டு சோறை சாப்பிட்டுட்டு சிண்டு முடிச்சாங்க பத்தியா, அதுதான் பெரிய தப்பு. இந்த வேலையை மட்டும் செய்யாதுன்னு சொல்லிடு.
யாரா நான் என்ன செஞ்சு முடிச்சேன் உனக்கு? போன தடவை வந்தப்ப இப்படிதான் பேசினா, இந்த தடவை இப்படிதான் பேசுறான். ஆ? அங்கிருந்து உங்க அப்பா கூட நான் வரப்பயே உங்க அப்பா நானும் வரணுமா, வேணாடி, அவன் ரொம்ப பேசுறான், தரக்குறைவா பேசுறான், நான் வரல அப்படின்னாரு. நான் தான் அவளுக்காக வாங்க, அவன் என்னமோ கஷ்டப்படுறா, அவளுக்காக நம்ம போய்தான் ஆகணும் அப்படின்னு நான் தான் கூட்டிட்டு வந்தேன் அவரை. அப்பா உனக்காக தான் வந்திருக்காரு, உன் பையனுக்காக ஒன்றும் இல்லை.
நாங்க ஒன்னும் சோறு திங்க வரலமா, உன்னோட நல்லது கெட்டதுக்கு பங்கு கூட தான் இங்க வந்திருக்கோம். நாங்க இங்க இருக்கட்டுமா இல்ல போட்டுமா அதை சொல்லு மொத.
பரத்து, இதுக்கு மேல அவ்வளவுதான் அவருக்கு மரியாதை. எங்க அப்பா அம்மா பாரு எப்படி பேசுறாங்கன்னு, அவங்க மனசை எப்படி பாதிச்சிருக்கு பாரு நீ சொன்ன வார்த்தையெல்லாம். புரியுதா இல்லையா? போதாரி கிளம்பு, இந்த வீட்டுல இருக்காத. எங்க அப்பா அம்மா வர வரைக்கும் இந்த வீட்டுல இருக்காத, உன் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுல போய் தங்கிக்கோ போ.
நான் ஏம்மா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனோம்? என் வீடு இது, எங்க அப்பா கட்டி கொடுத்த வீடு, நான் இங்கே தான் இருப்பேன்.
இதா இருப்பீல, அப்ப வாயை மூடிட்டு எதுவுமே பேசாத சரியா?
பெத்த பிள்ளைமா நானு, இப்ப நானும் உன்னே மாதிரி தானே இருப்பேன், வாய் பேசாம இருக்க முடியும்?
யாக்கனா நல்லா பேசு. அந்த வாய் யார்கிட்ட பேசணுமோ அவங்க பேசணும். இந்த தாத்தா அம்மாச்சியோட ஏன் இப்படி வாய் பேசுற? உனக்கு என்ன பண்ணாங்க? ஆ? உனக்கு சின்ன பிள்ளைல இருந்து எல்லாம் பாத்துக்கிட்டு தீபாவளிக்கெல்லாம் ட்ரெஸ் நகை நட்டு எல்லாம் எடுத்து கொடுத்தாங்களே, அதையா மறந்துட்டப்ப?
நான் மறக்கலமா, எல்லாம் ஞாபகம் வச்சிருக்கேன்.
ஞாபகம் வச்சிருக்கீல, அப்புறம் எதுக்கு அவங்களை எடுத்து பேசுற?
அப்பாவோட அப்பா தாத்தா ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணி ஹாஸ்பிட்டல் இருந்தார்லமா, அப்பயே அவங்க ரெண்டு பேரும் பார்க்க வரல ஹாஸ்பிட்டல்ல. உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும்ல, ஏன் பார்க்க வரல கேளு.
இது அவங்களோட விருப்பம், இதே நீ தலையிடுற.
எப்படிமா அவங்க சம்மந்தி முடியாம ஹாஸ்பிட்டல்ல கிடக்குறாங்க, ஆப்ரேஷன் பண்ணி கிடக்குறாங்க, அதுக்கு வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போகணும்லமா.
அவங்களால முடியலடா, அப்போதைக்கு உடம்பு சரியில்லை.
நல்லா பேசுமா, நீ உங்க அப்பா அம்மாக்கே சப்போர்ட் பண்ணி பேசு.
அப்புறம் என்ன நான் உன்னே மாதிரியா? நான் எங்க அப்பா அம்மாக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்.
இதுக்கு மேல என்னால முடியலமா, இங்க இருக்கவும் எனக்கு பிடிக்கல, நான் வெளியே போறேன்.
உள்ளார ஒரு துணிமணி இருக்கும், எடுத்துட்டு கிளம்பு.
என்னம்மா இப்பதான் இருக்க பிடிக்கலன்னு அதுக்காக அப்பா மாதிரி ஒரேடியா பேக்கை தூக்கிட்டு என்னையும் வீட்டை விட்டு கிளப்பலான்னு பாக்குறியா? அது முடியவே முடியாது, நானும் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன்.
அப்புறம்
நான் போயிட்டு ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு வரேன்னு கிளம்பட்டுமா? முக்கியமான விஷயமா, உங்க அம்மாவும் அப்பாவும் வந்திருக்காங்க, நிறைய உனக்கு சொல்லி கொடுப்பாங்க சரியா? அதெல்லாம் நல்லா காதுல வாங்கிக்கோ, மறந்துடாத.
என்னடா என்ன கணத்துல ஒரு சப்புன்னு அற வாங்கணுமா?
அதெல்லாம் அப்பா காலத்தோட முடிஞ்சிச்சுமா. என்னையெல்லாம் அடிக்கணும் கையெடுத்து ஒண்ணுன்னு வச்சுக்கோ, நான் உன் பக்கத்துல நிக்க மாட்டேன், ஓடி போயிருவேன்.
ஓடிடுவீல? அப்ப கிளம்பு.
சரிம்மா, அப்ப உங்க அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் மட்டன் சுக்கா, சிக்கன் சுக்கா, லாலிபப்பு, மீன், ஃபிஷ், நண்டு எல்லாம் இருக்கும். ஏமா
உனக்கு வேணா உனக்கு பிடிச்ச பாயசம் கொடுத்துட்டுமா?
அதெல்லாம் உங்க அம்மா அப்பாக்கே கொடுத்துரு, எனக்கு வேணா பாயசம். சரிம்மா பாய், சியோ. நான் என் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறேன், நீ உங்க அம்மா அப்பா கூட நல்லா என்ஜாய் பண்ணு. பாய்.
கிளம்பு கிளம்பு, வந்துடாத. ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போயில அப்படியே போயிரு நீயும் ஃப்ரெண்ட்ஸ் கூடயே.
ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படியே போயிருவேமா. சோறு நீ தானே போடுற, உங்ககிட்ட தானே வரணும். அடிக்க வரியா? ஐயோ என்னை விட்டுருமா. ஐயோ சாமி, நான் கிளம்புறேன். Jolly escape.
என்னம்மா இப்படி பேசிட்டு போறான் உன் பையன்? கொஞ்சம் கூட பொறுப்பாவே இருக்க மாட்டேங்கிறான். உங்க அப்பா மாதிரியே இருக்கான். ஆமாம்மா, நானும் என்னதான் சொல்றது, எவ்வளோ எடுத்து சொன்னாலும் அவனும் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறான். விளையாட்டுத்தனமாவே இருக்கான். எப்போதான் அவனு திருந்துவானோ தெரியல. எப்படிதான் நானும் இவன்கிட்ட குப்பையை கொட்ட போறேனோ தெரியல. பேச்சால வார்த்தையால கொள்றான் எல்லாத்தையும்.
ஆமாமா, அது வேணா உண்மைதான்.
சரிப்பா இருங்க, அவன் சொல்றதை ஏதோ மனசுல போட்டு குழப்பிட்டு இருக்காங்க. அவன் ஏதோ தெரியாம பேசுறான், அறியாம பேசுறான். ஆ சரிங்களா, வருத்தப்படாதீங்க. விடுமா, அழாதம்மா. ம் சரிம்மா. சரிப்பா, உங்களுக்காக மீனும் அம்மாக்காக மட்டனும் வாங்கியிருக்கேன். போய் நான் செஞ்சு எடுத்துட்டு வரேன், நீங்க ரெஸ்ட் எடுங்க. அம்மா மீனும் மட்டன் எடுத்திருக்கியா? ஹை ஹை. சரி மலத்தை கழுவி தரேன், நான் வரேன் இரு. ஆ சரிம்மா, வாமா.
என்ன இப்படி மாசம் மாசம் உட்காந்துருக்க? புள்ள வேற மட்டன் மீன் சொல்லிருச்சு. ஓ, எனக்கே நாக்கெல்லாம் அப்படியே ருசியா இருக்கு. போடி, சீக்கிரம் போய் செஞ்சு எடுத்துருவாங்க போங்க.
இருங்க, போய் இப்பயே போய் செஞ்சு எடுத்துட்டு வரேன். ஏன்க்கா இப்படி அழுதுட்டு இருக்க? எனக்காக இப்படி சண்டை போட்டு அப்பையும் தாத்தாவும் தனியா போறாங்களே, அதான் கஷ்டமா இருக்கு. அகவா கழுவ அப்பை பாசம் முழுசா என்கிட்ட கிடைச்சது எல்லாம் திரும்ப போயிடுச்சுல. இனிமேட்டு எப்படி திரும்பி அது கிடைக்கும் எனக்கு? ஐயா என்னக்கா சின்ன பிள்ளைத்தன மாதிரி இதே சொல்லி அழுதுட்டு இருக்க? இல்லடி, எனக்கு மனசு ஏத்துக்கவே இல்லை. அக்கா அப்பையே எப்பவும் ஒரே மாதிரி இருக்காரு, மாறிக்கங்கக்கா விடு. கொஞ்ச நாளைக்கு அப்பையே அப்படி இருக்கும், அதுக்கப்புறம் பாரு வேலை செய்ய முடியல நான் இங்கேயே வந்துறேன்ட்டு இங்கேயே வந்துடும். அதுக்கப்புறம் என்ன, நம்ம மேல உள்ள பாசம்லாம் விட்டு போயிருமா? திருப்பி நம்ம மேலதான்க்கா பாசமா இருக்கும். ஆனா என்னை விட உன்னை மேலதான் பாசமா இருக்கும் பாரு. போடி, அதெல்லாம் வெறும் கனவா தான் இருக்கும், நனவுல அது மாதிரி நடக்கவே நடக்காது. போட்டு மனசுல போட்டு யோசிச்சிருக்காருக்கா, பேசாம படு. படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது. என் வீட்டுக்காக நான் லவ் பண்ற வருணையே விட்டுட்டு வந்துட்டேன்ல, அவனையே விட்டுட்டேன் வேணான்ட்டு. அதை என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கல்ல. யார் நல்லா தானேக்கா பேசணும் உன் மேல? பாட்டி தான் உன் மேல கோமா இருந்தாங்க, மற்றபடி அப்பாவும் கோமா இருந்தாரு. திருப்பி அவங்க நல்ல முறையா உன்ட்ட நல்லா பேசுறாருலக்கா. சரிக்கா விடு, அதெல்லாம் நடக்கிறப்ப தான் நடக்கும். இப்போதைக்கு இதை பேசி குழப்பிக்க வேணாம் நம்ம. ஏங்கா உன்ட்ட ஒன்று கேட்கணும்னு நினைச்சேன், தப்பா நினைச்சுக்க மாட்டியே? ஆ சொல்லு. வருணை லவ் பண்ணலக்கா, அவர் இனிமேட்டு உன் வாழ்க்கையில வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டியா ஒரேடியா? ஆமா வேண்டாம், இனிமே நானும் நல்லா படிச்சு வேலைக்கு போய் அம்மா அப்பா என்ன மாப்பிள்ளைய சொல்றாங்களோ அவங்கள நானும் கல்யாணம் பண்ணிக்க வரேன். வருண் இனிமேட்டு வாழ்க்கையிலே வேண்டாம். என்னக்கா இப்படி அசால்ட்டா வருணை வேணான்ட்ட? ஆமா, நான் வருண் கிட்டே நேரடியாகவே இந்த விஷயத்தை பத்தி பேசிட்டேன். அப்படியாக்கா? ஆமா, நான் தெளிவா வருண்ட்ட எல்லாம் எடுத்து சொல்லிட்டேன். விஷயத்தை பத்தி இதுக்கு மேல என்கிட்ட கேட்காத ஜோதி. சரிக்கா. அம்மா பால் கொடுத்துருக்காங்களே, ஆறிற போது பாலை குடிச்சிட்டு படு. ம் சரிக்கா. சரி நானும் படுக்கிறேன். சரி, இதுக்கு மேல அக்காட்ட எதுவுமே கேட்க வேணாம். அது முடிவு எதுவோ அது அப்படியே நடந்துக்கிட்டோம். அக்கா நல்லபடியா சந்தோஷமா இருந்தாலே அதுவே நமக்கு போதும்.